நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அருமையான கிடாரி கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான காரி மாடுங்க. கன்றுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 8 லிட்டர் கறக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். அந்த அளவுக்கு குணத்துலேயும் வந்து நல்ல ஒரு அருமையாக இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 37,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்றோட மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 8 லிட்டர் கறவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. 37,000 வந்து விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.